அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பியிருப்பவர் தன் அண்டை வீட்டாரை நோவினை செய்ய வேண்டாம். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் நிறைய தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், தான் தர்மம் செய்கிறேன். ஆனால் என் அண்டை வீட்டார் என் தொல்லையால் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். என்னுடைய நிலை என்ன என்று கேட்டார். அதற்கு முன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். பிறகு வேறொருவர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் அதிகம் தொழுகவோ நோன்பு வைக்கவோ தான் தர்மம் செய்யவோ இல்லை. ஆனால் நான் என் அண்டை வீட்டாரை எந்த விதத்திலும் நோவினை செய்வதில்லை என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் சொர்க்கத்தில் இருப்பார். இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நாம் எவ்வளவுதான் வணக்க வழிபாடுகள் செய்தாலும் நம்முடைய அண்டை வீட்டாருடன் நல்லுறவு இல்லாமல் இருந்தால் அது பயனளிக்காது. இஸ்லாம் அண்டை வீட்டாருக்கு மரியாதை கொடுப்பதையும் அவர்களுக்கு எந்த தீங்கும் செய்யாமல் இருப்பதையும் மிகவும் வலியுறுத்துகிறது. எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய அண்டை வீட்டாருடன் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வோம். அவர்களுக்கு உதவி செய்வோம். இது அல்லாஹ்வின் கட்டளையாகும்.